அந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநேற்று அணைப்பவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, அதிரடியாக ஒரு திருப்பம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகுது. அதன் மூலமாக நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கணும்னு முடிவெடுத்து விட்டேன். இந்த நல்ல நாளில் உன்னை தேடி வந்த உன் முருகன் சிங்காரவேலன் என்னை நம்பி என்னை நோக்கி ஓடிவா. நீ சற்றும் எதிர்பாராமலேயே மிகப்பெரிய சந்தோஷம் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி அனைத்தையுமே நான் செஞ்சு தந்துடுறேன். ராஜயோகமும் இன்பமயமான வாழ்க்கையையும் உனக்கு அமையும்படி நான் பார்த்துக்கிறேன். இங்கே பல பேர் புரிஞ்சுக்காம இருக்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். அதாவது அவங்க செஞ்சால் சரின்னு சொல்கிற அதே விஷயத்த நீ செஞ்சால் மட்டும் தப்புன்னு உன்னை குறை சொல்பவர்களாகவும் குற்றம் சாட்டுபவர்களாகவும் இருக்காங்க. அவங்க என்ன செஞ்சாலும் சரி, ஆனால் நீ என்ன செஞ்சாலும் தப்புன்னு உன்னை தப்பாகவே பார்க்கக்கூடிய தவறான கண்ணோட்டத்தோடு இருக்கக்கூடிய மனிதர்களின் வார்த்தைகளுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் என் தங்கமே. ஏன்னா இந்த உலகத்தில் நீ நல்லா ஆடம்பரமாக சந்தோஷமாக சிறப்பாக செல்வ வளத்தோடு வாழ்ந்தேன்னா உன்னை பார்த்து 10 பேர் பொறாமப்படுவாங்க. அதே நேரத்தில் ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து நீ கஷ்டப்பட்டாலும் 10 பேர் நீ தப்பு செஞ்சிட்ட, அதுக்கான தண்டனை அனுபவிக்கிறேன்னு உன்னை ஏளனமாக பேசுவாங்க. இப்படி நல்லா வாழ்ந்தாலும் சரி, கஷ்டப்பட்டாலும் சரி, எப்படி வாழ்ந்தாலும் குறை சொல்லும் மனிதர்களுக்கு மத்தியில் அடுத்தவன் என்ன பேசுகிறான்னு பார்க்காம நீ நினச்ச வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்கிறோங்கிறத மட்டும் பாரு. நீ நேர்மையாக இருக்கிறதுனால உனக்கு நிறைய நண்பர்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீ நேர்மையாக சரியாக வாழும்போது அதன் காரணமாக உன்னை சுற்றி எல்லா சரியான மனிதர்களும் நிச்சயமாக உன்னை தேடி வருவார்கள். ஏன்னா கெட்டது எப்படி ஒருபோதும் கெட்டதையே இருக்குதோ அதே போல் நல்ல குணமும் நல்ல எண்ணமும் உன்னை சுற்றி நல்ல மனிதர்களை காந்தமாக இருக்கும். சரியான செயலை செய்யக்கூடிய சரியான நல்ல மனிதர்கள் உன்னை நோக்கி வருவார்கள் என் தங்கமே. எது நடந்தாலும் இப்படி நடந்துருச்சே அப்படி நடந்துருச்சே நினச்சி கவலைப்படாமல் நடந்ததெல்லாம் நன்மைக்குன்னு நினைக்க பழகு. நடந்த விஷயங்களை நினச்சி ஐயோ தப்பாக நடந்துருச்சே நினச்சி மனசுடைஞ்சு போகாத. ஏன்னா எல்லாமே நடந்து முடிஞ்சாலும் கூட உன் முருக சிங்காரவேலன் நான் மனசு வச்சேன்னா இந்த பிரபஞ்சத்திலிருந்து உனக்கான முடிவை நீ விரும்பியது போல எடுத்து தருவேன். நீ நினைக்கிற நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுப்பதற்கான நேரம் வந்துருச்சு. உனக்காக நீ நினச்சதை நடத்தி தரவும் உதவி செய்யவும் யாருமே இல்லைன்னு எப்போ நீ முதல்ல நினச்சியோ அந்த நொடியே உனக்காக நான் ஒரு புது பாதையை உருவாக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போது அதற்கான முடிவாகத்தான் நீ நினச்சது எல்லாமே உன் கைகளில் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். என்னுடைய அற்புதமான செயல்கள் மூலமாக உன் வாழ்க்கை அழகானதாக மாறப்போகுது. நான் எப்போவுமே உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கு துணையாக உன்னை கூடவே இருக்க போகிறேன். என்னை நம்ப உனக்கு அப்பாவாகவும் குருவாகவும் நான் எப்போதும் இருப்பேன். நம்பிக்கையோட முன்னேறி போய்கிட்டே இரு. நம்ம கீழே விழுந்தா நம்மளை தூக்கி விட யாரும் வரமாட்டாங்கிற என்ற என் உணர்வை மட்டும் உணர்ந்த மனிதன் மட்டும்தான் நான் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியையும் யோசித்து கவனமாக பத்திரமா எடுத்து வைப்பாங்க. அதே போலத்தான் நீயும் உனக்காக எதுவும் செய்ய வரமாட்டாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக செய்யும்போது நீ ஒருபோதும் தடுக்கி விழுகவோ தடுமாறி விழுகவோ மாட்டாய். என் தங்கமே, சொல்லவும் முடியாமல் வெளியே யாருக்கிட்டேயும் போய் சொல்லி மனசை ஆறுதல் படுத்திக்கவும் முடியாமல் மனசுக்குள்ளேயே வச்சு தாங்கிக்கவும் முடியாமல் பல கவலைகளோடு வாழக்கூடிய உனக்கு மன நிம்மதியை தருவதற்காக தானே நான் இருக்கேன். சில சமயம் நீ கோயிலுக்கு வரும்போது என்னை பார்த்தவனே உன் பிரச்சனைகளை எல்லாம் என்கிட்ட மனசுக்குள்ளேயே சொல்லும்போது பல நாள் அடக்கி வச்ச கண்ணீர் அப்படியே தாரை தாரையாக வருவதின் காரணம் என்னன்னு எனக்கு தெரியும். உன் வலிகளையும் வேதனைகளையும் அந்த கண்ணீரின் மூலமாகத்தானே நீ எனக்கு கொடுக்குற. பரவாயில்ல, நான் ஏற்றுக்கிறேன். உன் மனசில் எவ்வளவு வலியும் வேதனையும் இருந்தால் இப்படி நீ என் கோயிலுக்கு வந்து என்னை பார்த்து கண்ணீர் விடுவாய். எனக்கு புரியுது என் தங்கமே. இந்த ஆறுதலை வேறு யாராலும் உனக்கு தர முடியாது. என் கோயிலுக்கு வந்து நீ கண் கலங்கி சொன்ன அந்த விஷயத்தை எல்லாம் நானே சரி செஞ்சிட்றேன். எப்போவுமே வாழ்க்கையின் யதார்த்தங்களை ஏற்றுக்கணும். பதப்படுத்தப்பட்ட உணவுங்கிறது கெட்டு போகாமல் இருக்கும். அதே போல் பக்குவப்பட்ட மனசுங்கிறது எப்போவுமே விட்டு கொடுத்து சாதிக்கும். நீ எல்லா காரியத்துலேயும் நான் சொன்னது தான் சரின்னு, நான் பேசுகிறது தான் சரின்னு இருக்காமல் சில இடங்களில் சில மனிதர்களிடம் விட்டு கொடுத்து போகும்போது உனக்கான விஷயத்த நீ நினச்சது போல் அங்கே நடத்தி கொள்ள முடியும். உன் எண்ணங்களை மட்டும் நீ சிறப்பாக சரியாக செம்மையாக வச்சுக்கோ. எண்ணங்கள் ஒரு மந்திர சாவி. அந்த மந்திர சாவியாக இருக்கும் உன்னுடைய சிந்தனைகளை நீ சரியாக செய்யும்போது சிந்தனை சரியாக இருந்ததுன்னா எடுத்துக்கக்கூடிய காரியங்களும் செய்யக்கூடிய செயல்களும் சிறப்பாக வெற்றிகரமாக திறக்க முடியும். திறக்காத கதவுகளையும் திறக்க வைக்கக்கூடிய அந்த மந்திர சாவியாக உன் எண்ணங்கள் இருக்குது என் தங்கமே. உன்னுடைய எண்ணமும் உன்னுடைய பேச்சும் உன்னுடைய செயலும் வேற வேறையாக இருந்ததுன்னா வாழ்க்கை சரியாக இருக்காது. நீ என்ன சிந்திக்கிறையோ அதை தான் பேசணும். நீ பேசுகிறது தான் உன் வாழ்க்கையில் செயலாக செய்யணும். இப்படி எண்ணமும் பேச்சும் செயலும் ஒரே மாதிரி இருக்கும்போது உன் வாழ்க்கைங்கிறதும் மகிழ்ச்சி உள்ளதாக இருக்கும்.
உன்னை புதைக்கிற இடம் கூட தெரியாத ஆளாகத்தானே இந்த பூமியில் எல்லாருமே பார்க்குறீங்க. ஆனால் மனிதர்கள் பிறந்த பிறகு இந்த பூமியே தனக்கு தாங்கிறது போல் ஆணவத்தில் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத இந்த மனித ஜென்மங்கிறது எதுக்காக அடுத்த அடுத்த ஆண்டாண்டு காலத்துக்கும் இந்த பூமியிலே வாழ போகிற மாதிரி எல்லாமே எனக்கு எனக்குன்னு சண்டை போட்டுக்கிறாங்களேன்னு எனக்கு ஒன்றும் புரியலை என் தங்கமே. யாருக்காக இருந்தாலும் எதை அனுபவிக்கணும்னு கற்பனை இருக்கோ, கிடைக்கணும்னு தலைவிதி இருக்கோ, அதன்படி தான் அமையும். ஒரு விஷயத்த நான் கொடுக்கணும்னு நினச்சா மட்டும்தான் உங்கள் கையில் கொடுப்பேன். மற்றபடி நீங்கள் எப்பாடுபட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சாலும் நான் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டேன்னா அந்த விஷயம் உன் கையில் வந்து சேராது. அதனால் எப்போவுமே எந்த விஷயத்துலையுமே நம்மளுக்கு கிடைக்கணும்னு இருந்தால் கிடைச்சே தீருங்கிற என்ற எண்ணத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாற் போல் நடந்துக்கோ. காயங்கள் இல்லாமல் எந்த காலம் எதையுமே கற்றுக் கொடுப்பதில்லை. நீயும் இன்றைக்கி இருக்கிற கஷ்டத்தை நினச்சி வருத்தப்படாமல் உன் காயம் மாறும், கவலைகள் தீருங்கிற நம்பிக்கையோட எல்லாவற்றையும் எதிர்கொள்ள பழகு. கூடிய சீக்கிரம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் வெற்றியை கொடுத்துருவேன். உன் மேலே அன்பு காட்டுறதுக்கு 1000 பேர் இருந்தாலும் உன்னை சரியாக புரிஞ்சுக்கிட்டனவங்கிற பார்த்தீங்கன்னா வெகு சிலர் மட்டும்தான். அப்படி சிலரை நீ எப்போவுமே சரியாக புரிஞ்சு நடந்துக்கும். உன்னை பிடிக்காதவங்களுக்கு கூட உன்னை புரிஞ்சுக்காதவங்களும் உன்னை பற்றி சுற்றி நிறைய பேர் இருக்கும்போது உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்களும் உன்னை பிடிச்சவங்களும் உன் கூட இருந்தால் எவ்வளவு நன்மை தரக்கூடிய நல்ல செயலாக இருக்கும்னு யோசிச்சு பாரு என் தங்கமே. ஒரு சில பேரை உனக்கு பார்த்தாலே எரிச்சலாக இருக்கும். ஒரு சிலர்கிட்ட பேசவே உனக்கு பிடிக்காது. ஆனால் சில பேரை பிடிக்கலைன்னா அவங்கள வெறுக்க முடியாத அளவுக்கு அவர்கள் உனக்கு ஏதோ ஒரு வகையில் நெருங்கி உறவாகவும் நட்பாகவும் அமைஞ்சிட்றாங்க தானே. சில பேர் முடியும், ஆனால் அவங்கள பார்க்க முடியாது. சில பேரை பிடிப்பவர்களாக இருந்தாலும் அவர்களை நெருங்கி போக முடியாத அளவுக்கு கட்டாயத்தில் சூழ்நிலையில் நீ இருக்கிறதும் எனக்கு தெரியும். மொத்தத்தில் உனக்கு பிடிச்சவங்க உன் பக்கத்தில் இருந்தாலும் சரி அல்லது தூரத்தில் இருந்தாலும் சரி, உனக்கு பிடிக்காதவங்க உன் பக்கத்தில் இருந்தாலும் சரி தூரத்தில் இருந்தாலும் சரி, புரிதல் ஒன்று தான் உன் அன்பை அவர்களுக்கு உணர்த்தும். எப்பவுமே எல்லார்கிட்டையும் நீ அன்பை காட்டுறதை விட உண்மையாக இருக்க முயற்சி செய். எல்லாவற்றிலும் எல்லோருக்கும் நீ சரியாக உண்மையான ஆளாக இருக்கும்போது உன் பிழைகள் எல்லாம் அங்கு தீர்ந்துடும் என் தங்கமே. நீ எதிர்பார்க்கின்ற விஷயத்தை நல்லபடியாக உனக்கு நடத்தி தர உன் முருகன் நான் இருக்கேன். நீ மட்டும் உன்னை சுற்றி நடக்கிற எல்லா விஷயங்களையும் சரியாக புரிஞ்சு நடந்துக்கிட்டீன்னா போதும். புரிதல் தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை தரும்.
புரிதல் தான் எல்லா தீர்வுக்கும் முதல் படியாகவும் இருக்கும். அதனால் எப்போவுமே எல்லா விஷயங்களிலுமே எல்லா மனிதர்களையும் சரியாக புரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய செயல்களை நிதானமாக கவனமாக நீ செய்து கொள்ளும்போது எந்த வகையிலும் கெடுதலோ தவறோ நடக்காது. நான் இருக்கேன் உன்னோட. சிங்காரவேலனுக்கு அரோகரா.